Hello guys, welcome to Thoondil Nanban. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு புதுவிதமான வீடியோ. ராமேஸ்வரம் தனுஷ்கோடியில் கரவலை போட்டு மீன் பிடிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அந்த வலையில் ஒரு உயிரினம் மாட்டும். அந்த உயிரினத்தை எப்படி வெளியே விடுறாங்க, அதே சமயம் மீனவ மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வலை இழுக்கிறாங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜெல்லி மீன் ஒன்று தொங்கிட்டு இருக்கு பாருங்கள் இந்த வலையில். இது பார்த்தீங்கன்னா அதில் வரக்கூடிய அந்த நரம்பு மாதிரி தொங்கிட்டு இருக்கு பாருங்கள், ஒரு நூல் மாதிரி இருக்கும். அந்த நூல் மாதிரி இருக்கிற நரம்பு, அதில் வரக்கூடிய அந்த வலுவழுப்பு தன்மை நம்ம உடம்புல எங்கே பட்டாலும் சரி உயிர் போகிற அளவுக்கு வலி அரிப்பு தன்மை இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இந்த வலை இருக்குன்னு, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே இழுத்து அவங்க கொண்டு வராங்கிறதையும் பாருங்கள்.
மீன் இறைச்சி பாயுது. ஜம்ப் பண்ணுது.
மக்களை இங்கே பாருங்களேன், இவர் கையில் ஒரு வஞ்சர மீன் கையில் மாட்டிக்கிச்சு. அதை எடுத்துகிட்டு வராரு.
வஞ்சரம் தானே?
உயிரோட துடிக்க துடிக்க இருக்குது அவர் கையில் வஞ்சர மீன்.
இல்லை கட்டப்பாறைங்களா?
இது வந்து ஐக்கோர மீன் சொல்லுவாங்க, நெய் மீன் சொல்லுவாங்க, சீலான்னு சொல்லுவாங்க.
இல்லை, வஞ்சரம் தான். அதை கழுகிட்டு காட்டுறா போடா.
உயிரோட இருக்கு.
செத்துருச்சு போல தெரியுதே.
மீன் இறச்சி பாஞ்சு கீழே போடு.
ஓ, உயிரோடு தான் இருக்கு வஞ்சரம்.
கரவலை வஞ்சரம் இதோட டேஸ்ட்டே வேற லெவலு.
ஓ,
இந்தாங்க.
ம். ஆனால் என்ன எல்லாம் பொடி மீனோட சேர்த்து பிடிச்சிடுறாங்க. இது வலை நான் பெருசு இருக்குன்னு நினச்சேன்.
இதான் நான் இப்போ வர பெரிய மீன் வரும்.
ஓ
இது பொடி மீனுங்கிறது சைஸ்
இல்லை, இந்த பொடி மீன் தப்பிச்சு வெளியெல்லாம் போக முடியாது, மாட்டிக்கும்.
ஆனால் சைஸ் இவ்வளோ. இந்த பொடி மீன் இல்லை, சைஸ் வளர்ச்சி இவ்வளோ தான் வரும் இந்த பொடி மீன்.
ஆ. ஓ
சரி, காரணம் போடுவாங்க.
ஆ ஆ ஆ
சைஸ் இவ்வளோ தான் வரும். அதிகபட்சம் 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வரும்.
அவ்வளோதான். ஆமை இருக்கு.
மக்களே, நான் சொன்ன அந்த அரிய உயிரினம் பாருங்கள், இதுதான் மிகப்பெரிய ஒரு கடல் ஆமை.
வஞ்சிரம் இருக்கு.
அவங்க அதை எப்படி விடுவிக்கிறாங்கிறதே பாருங்கள்.
அரிச்சா அறுவனைக்கு கண்ணிலே காண. நான் புடிச்சுக்கிறேன், நீ திறங்க சித்தப்பா, திறங்க. கண்ணுகளை சொறி விழுது. டக்குன்னு திறங்க. பப்பல வெறும் சொரியா ஏறி போச்சு. நமக்கு மாலை போட்ட கையில பிடிக்காத, கையை பிடிக்காத, கையை பிடிக்காத. மாலை மட்டும் கீழே முக்கு, கீழே அமுக்கி மட்டும் விட, கையை பிடிக்காதா.
ஆடா பாவி, அதான் சல்லுன்னு போயிடுச்சு.
கிளம்பு வண்டி மேலே கிளம்பு.
ம்.
அவங்க கரவலை இழுத்து முடித்ததுக்கப்புறம் அவங்களோட அந்த அரிப்புத்தன்மையெல்லாம் அவங்க உணர ஆரம்பித்து அவங்க வந்து இப்போ தான் கை காலில் எல்லாம் அந்த மணல் அள்ளி போட்டு தேய்ச்சி தன்னை அந்த கடியை நிறுத்துறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணுறாங்க.
நாளைக்கெல்லாம் வரும்போது ஒரு ஆயில்மெண்ட் வாங்கிட்டு வாங்க.
சூப்பர்.
இப்போது அந்த வலையில் கிடச்ச மீன்களை எல்லாமே தனித்தனியாக பிரித்து அவங்க அவங்க விற்பனைக்காக மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு வேண்டி பிரித்து வைக்கிறாங்க கூடைகளில் போட்டு.
பருமீனை மட்டும் பிறகு செல்லுமரெல்லாம் போடுங்க. பொம்பளை வரைக்கும் போது கூட எல்லாம் போடுங்க.
அவ்வளோதான் மக்களை, இங்கே இருக்கிற மீன்களை எல்லாம் எடுத்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் நண்பா.